Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான எக்கு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எக்கு கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் சூடுபடுத்திட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்து ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 2 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த கரண்டியால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 கரண்டி தயிர் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலேயே செஞ்ச தயிர் தான். சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் தக்காளி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நம்ம தயிர் வந்து சேர்க்கறதுனால அதோட புளிப்பு தன்மையே கரெக்டாக இருக்கும். அதனால் நான் தக்காளி வந்து சேர்க்கலை. நீங்கள் தக்காளி சேர்க்குறதா இருந்தால் தயிரை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மசாலா எல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா பச்சை ஸ்மெல் போய் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ கிரேவி வந்து நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா திக்காகி வரும். கிரேவி வந்து நல்லா கொதித்து தக தகன்னு அந்த எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா கிரேவி வந்து கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எக்கு வந்து அவிச்சு வச்சுருந்தேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விட்டுட்டு கிரேவி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து மேலே வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அந்த எக்கு கிரேவியை நல்லா ஊறி வரும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சூப்பரான எக் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை தூவிக்கலாங்க. தூவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது சப்பாத்தி பூரி கூடலாம் வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் நம்ம சாதத்துக்கு கூட ரசம் சாதம் செய்யும்போது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சப்பாத்திக்கு செஞ்சுருந்தேங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.